குறைஞ்ச ஓகே, போதுங்கண்ணா. ஓ விஜய் வாங்க, வணக்கம் வாங்க. இப்படி நின்னுங்க, இங்கே வாங்க, அப்படி நின்னுங்க.
ம்.
எப்படி இப்படி இழுக்க அப்படியே.
போயிட்டு வரவா?
ஆ, அப்படியே வாங்க. விஜய் சொல்கிறதா கிட்ட வந்து பேசணும். ஆனால் இப்போ இது மட்டும்தான் பிளேன் இருக்குதுல்ல, அது பண்ணால் ப்ளே ஆயிரும்.
ம். ஆமாம் சார்.
நான் பேசி முடிச்ச வரைக்கும் டக்குன்னு என்ன பண்ணணும், இதை மட்டும் ஆஃப் பண்ண முடிஞ்சு வச்சு நான் சொன்னால் மட்டும் பேடு வேணும், கை வச்சாதீங்க.
ஆஃப் பண்ணிடணும். ம். இதை வந்து ஆன் பண்ண.
நான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை, அது ப்ளே அவ்வளோதான். அமுத்துனீங்கன்னா ப்ளே ஆகும், அவ்வளோதான். மற்றது ஆஃப் பண்ணால் அவ்வளோதான்.
சரி.
ஆ அண்ணா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
ஒரு நிமிஷம் கிட்ட கிட்ட வந்ததுக்கப்புறம் அடுத்து.
அது நீங்கள்
அண்ணா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து தங்கவேல்.
ஆ.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா குளத்தூர் கிராமம்.
ம். ஆ. ஆ.
அதாவது வேடசந்தூர் தாலுகா கடைசி எண்டு நாங்கள்.
ஓ, உங்கள் ஆ.
திண்டுக்கல்லேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தோட்டம்.
இது வந்து கரூர் ரோடு.
கரூர் ரோடு.
கரூர் ரோட்டில். சரி சரி.
ஆர்எஸ் காலேஜுக்கு பின்னாடி.
அண்ணா உங்கள் பேருங்க?
தங்கவேல்.
தங்கவேல். நீ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்கண்ணா?
ஒரு 13 வருஷம் அரசு பணி ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
எந்த ஸ்கூலுங்க?
அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி, சென்னம்நாயக்கன்பட்டி. சென்னம்மா நாயக்கன்பட்டி.
சென்னம்மா நாய்க்கம்பட்டி. கரெக்டாக எந்த இடத்துங்க?
கலெக்டரேட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது ஸ்கூல்.
சரி சரி சரி. கலெக்டரேட்லேருந்து
3 கிலோமீட்டர் ஸ்கூல் இருக்குது.
3 கிலோமீட்டர் இருக்குது. சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ஆ இப்போ போரை பற்றி சொல்லுங்கண்ணா.
போர் வந்து ஒரு 800 அடி போர் போட்டிருக்கோம்.
ஆ.
அதில் வந்து 660 அடி மோட்டார் பைப் இறக்கியிருக்கோம்.
மோட்டர் அடிக்கிறோம், மோட்டர் அடிக்கிறோம். ஆ சரி சரி சரி. எத்தனை இன்ச்சு பைப் போட்டுருக்குறோம்?
2 இன்ச்சு பைப் போட்டிருக்கோம்.
2. எவ்வளோ தண்ணி வருங்க?
1.75 இன்ச்சு தண்ணி வந்துடுது.
2.3 தண்ணி தான் வந்துடும். ம். இப்போ எவ்வளோ நாள் போட்டு எவ்வளோ நாள் இருக்குங்க?
போட்டு ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாதம் ஆச்சு. Okay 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 okay. ஆ எப்படியே வாங்க அப்படியே. இப்போ உங்களுக்கு விவசாயம் சொல்லுங்கண்ணா. இப்போ எத்தனை பேனல் போட்டீங்க?
8 பேனல் போட்டிருக்கோம்.
8 பேனல் போட்டிருக்கீங்க. 8 பேனல் பைபேசியல் ரெண்டு சைடுமே.
பைப் சன்லைட்டில் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி போட்டோம்.
ஆமாம், ஆமாம், மேலேயும் ஜென்ரேட் ஆகும், கீழேயும் ஜென்ரேட் ஆகும்.
கீழே ஜென்ரேட்டா
சரி, ஏன் இப்போ உங்களுக்கு சோலார் போடணும் எப்படி உங்களுக்கு ஐடியா எப்படி வந்துச்சு? யார் சொன்னா?
சோலார் வந்து நீரோட்டம் பார்க்க வந்தவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி செல்கான் ஒரு புதிய கம்பெனி வந்திருக்கு, அது நல்லா இருக்குது, அதை பாருங்க, யூடியூப்பில் பார்த்துட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு என்ன சொல்கிறாங்க ஏதோ கேட்டு போடுங்க அப்படின்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
கம்ப்ரஸர் போடலாம்னு ஐடியா பார்த்தாக்கும் அது வந்து நேரடியாக பாய்ச்ச முடியாத சூழ்நிலையாக இருக்குது.
ஆ
நேரடியாக பாய்ச்சறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சோலார் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுச்சு.
ஆ சரி.
அதனால தான் சோலார் போட்டோம்.
ஓ, அதனால போட்டீங்க. சரி சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ போடல எப்படி என்ன என்ன ஃபீல் பண்ண உண்மை சொல்லுங்க. நீங்கள் வந்து எங்களுக்காக விளம்பரத்துக்காக எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அதை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா அது
இல்லை, மற்ற பக்கம் விசாரிச்சதுல கொஞ்சம் ரீசனபிளாக இருந்துச்சு. ரேட்டு வந்து ரீசனபிளாக இருந்துச்சு.
எங்கெங்க விசாரிச்சீங்க?
எங்கள் பட்ஜெட்டுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
எங்கெங்க விசாரிச்சீங்க?
அரசு மானியத்திலையும் கேட்டோம், பிரைவேட் கம்பெனி ஒரு 2 பேர்த்திட்டையும் கேட்டோம்.
ஆ, எவ்வளோ கேட்டாங்க? சும்மா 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 ரஃபாக சொல்லுங்க. ஏன்னா அது வந்து
இல்லை, அவங்கெல்லாம் கேட்டது வந்து 3.15 கேட்டாங்க, 3.20 கேட்டாங்க.
3,15,000 ரூபா கேட்டாங்க. ஆ,
இது வந்து ஒரு 3 ரூபாய்க்குள்ளேயே அடங்கிடுச்சு.
முடிஞ்சிருச்சு. ஆ, இப்போ கவர்மெண்ட்ல எவ்வளோ?
இந்த 3.15 கேட்டவர் வந்து ஓசு வயர்ல நீங்களே வாங்கிக்கணும்னு சொன்னாங்க.
ஓ, அது வேற தனி.
அது வேற தனி. அப்போ அவங்க சொல்றது போனால் 60,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது.
எப்படிதான் ஒரு 4 ரூபா உங்களுக்கு
அவங்க கொடுத்தது நான் 1 லட்ச ரூபா கூட வருது. அவங்க சொல்றதெல்லாம் பட்ஜெட்
அவங்க சொல்றது ஒரு ரூபா. இப்போ செல்கான் வந்து 1 லட்சம் ரூபா கம்மியா.
கம்மியாக இருக்கு. அந்த பட்ஜெட்டை பார்த்துட்டு போட்டோம்.
சரி, ஓகே ஓகே. சரி, கவர்மெண்ட்ல விசாரிச்சதுல என்ன சொன்னாங்க?
கவர்மெண்ட் விசாரிச்சதுல 300 அடிக்கு தான் நாங்கள் தருவோம், 2,65,000 நீங்கள் கட்டணும் அப்படின்னாங்க.
ம் ம்
அந்த 300 அடின்னு சொன்ன உடனே நான் சரின்னு மறைச்சிட்டேன்.
ஆ
2,65,000 கட்டணும்னு சொன்னாங்க.
ஆ
ஆனால் செல்கான் கம்பெனில வந்து 3 லட்சத்துலேயே முடிச்சிருன்னு சொன்னாங்க.
ஆ ஓ, ரேட்டுக்காக நீங்கள் மாற்றிட்டீங்க.
அதனால ஓகே சொல்லி போட சொல்லுவேன். ஆமாம்,
ஆமாம், சரி, ஓகே, நல்ல விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதுக்காக குவாலிட்டியெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணுறோம். பேனெல்லாம் பார்த்தீங்கன்னா பைப் 25 வருஷம் வாரண்டி உள்ள இதான் போடுறோம்.
அது வாரண்டி.
நாம மோட்டருக்கு 1 வருஷம் வாரண்டி, நம்ம பைப்புக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். என்ன அப்படின்னா இப்போ இந்த விவசாயிகள் வந்து நீங்கள், ஏன்னா நீங்கள் வாத்தியாராக இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் டெக்னாலஜி. இப்போ பெரும்பாலும் வந்து விவசாயிகள் நம்ப மாட்டேங்கிறாங்களே, படிக்காதவங்க வந்து இந்த மாதிரி சோலார்னாவே நம்ப மாட்டேங்கிறாங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
செல்கான் வந்து பெஸ்ட்டு, நம்பி போடலாம் விவசாயிகள் வந்து.
ஆ ஆ ஆ
அவர் சாரு வந்து லெக்சரராக இருந்திருக்காரு.
ஆ
அதனால விவசாயியுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் அவருக்கு தெரியும். அதனால வந்து விவசாயிகளை வந்து ஏமாற்ற மாட்டார்.
லெக்சரா நான் லெக்சரா இல்லை, லெக்சர் ஒன்று, நம்மளும் விவசாய குடும்பம் தான்.
நம்பிக்கையை செய்யலாம். அவரும் விவசாய குடும்பம், விவசாய தோட்டத்திலேயே வச்சு செய்யறாரு.
ஆ ஆ
அதனால வந்து விவசாயிகள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்க கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டப்ல தான் செய்வார். அதனால விவசாயிகள் வந்து நம்பி செல்கான அவங்கவுங்க தோட்டத்துல இன்புட் பண்ணலாம்.
கண்டிப்பாக இது 100 ம் கண்டிப்பாக இது 100க்கு 100%, ஏன் 100க்கு 200% நம்ம நம்பலாம். அதில் ஏன்னா நான் வந்து விளம்பரத்துக்காகவும் பணத்துக்காகவும் நம்ம சொல்கிறது கிடையாது இது.
சொல்ல
ஓகேங்களா? ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், தொழில் பணத்துக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்கள் நம்ம செய்கிறோம்.
சரி, அதாவது அந்த நம்பிக்கையில தான் நான் செல்கானுக்கே வந்தது.
இப்போ உங்களை வந்து 2 தடவை வந்து பார்த்தாச்சு.
ஆமா, 2 தடவை.
சரி, இப்படி வாங்க. அவர் அவர் அவரை ஃபோக்கஸ் ஓகேங்களா?
ம்,
இப்போ என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் உங்களை 2 தடவை ஏன் வந்து பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஆசிரியராக இருந்திருக்கிறீங்க, அது ஒரு விஷயம்.
சரி சரி,
நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து ஒரு தகவலை சொல்லணும்.
சொல்லணும்.
அதனால தான் உங்களுக்கு நீங்கள் உங்களோட இதை கேட்டிருக்கேன் நான்.
ம் ம், சரி சரி.
சொல்லுங்க, அப்போ உங்களோட அனுபவத்தை விவசாயிகள் அந்த அளவுக்கு பயன் இந்த மாதிரி சோலார் போட்டு கரண்ட் இல்லாதவங்க பயன்படுத்திக்கலாம்.
தைரியமா வந்து விவசாயிகள் வந்து சோலார், இந்த மாதிரி சோலார் அமைக்கங்கிற எந்த விதமான ஐயப்பாடும் இல்லாமல் செல்கானை அணுகி நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வந்து செல்கான் சோலார் பம்ப் செட் அமைக்கலாம்.
ம் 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 ம்
நீங்கள் எந்த விதமான ஐயப்பாடும் தேவையில்லை. அவங்களுடைய அணுகுமுறைகள், அவங்களுடைய செய்முறைகள் எல்லாமே நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்கு.
ம்
நம்ம சொந்தமாக நம்மளே தயார் பண்ணி செய்கிற மாதிரி அவங்க செஞ்சு தராங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் விவசாயிகள் வந்து தைரியமாக செய்யலாம்.
இப்போ சுமார் எத்தனை பேர் பக்கத்தில் வந்து பார்த்துருப்பாங்க?
பக்கத்தில் வந்து நான் ஒரு 10 பேர் பக்கமாக வந்து பார்த்துட்டாங்க.
பார்த்துருப்பாங்க. தண்ணி ஊர் பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க.
ஆ. என்ன என்ன அவங்க என்ன சொல்கிறாங்க?
பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி போரில் ஈல்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
நல்லா இருக்கிறாங்க. கண்டிப்பாக இப்போ நீங்கள் இப்போ அடுத்த ஒரு 15 நாளில் மழை ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம்,
ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு மழைக்கு அப்புறம் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
ரிசல்ட் கிடைக்கும்.
சரிங்களா? ரொம்ப நன்றி. திருப்பி ஒரு தடவை உங்கள் அட்ரஸ்ஸு.
நன்றி. செல்கான் கம்பெனிக்கு மிக மிக நன்றி.
ஓகேண்ணா, நாங்கள் தான் நன்றி சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் நல்ல வாத்தியார். ஏன்னா நம்ம ஒரு படிக்காதவன்ட்டு போய் கேட்கறத விட நீங்கள் ஒரு வாத்தியாராக இருந்துக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
சரி,
நான் உங்களை ஏமாற்ற முடியாது. விவசாயிலாம் கூட படிக்காதவங்க கூட ஏமாத்த அவங்களும் ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கிறாங்க, யாரையும் ஏமாற்ற முடியாது.
நானும் பிசிக்ஸ் தான், அதனால வந்து எலக்ட்ரானிக்ஸை பற்றிலாம் தெரியும் நமக்கு.
தெரியும். அதனால விட படிச்சவங்க வந்து
சோலாரை பற்றி நாங்கள் பிள்ளைகளுக்கு வகுப்புல நடத்தியிருக்கிறோம்.
நடத்தியிருக்கிறோம். அதனால நீங்க தான் சார் கரெக்ட் பர்சன். இதை வந்து நீங்க மற்றவங்களுக்கு சொல்றது.
அவர் வீட்டில் வந்து சோலார் ஒரு வீட்டின் மேலே சோலார் போட்டிருந்தாங்க. குழந்தைகளை அழைச்சி கொண்டு போய் அந்த சோலார் காமிச்சோம் நாங்கள், வேலை செய்யுது அப்படிங்கிறத குழந்தைகளை அனுப்பிச்சு விட்டு காமிச்சிருக்கோம்.
சரி சார். அண்ணா திருப்பி ஓகே, திருப்பி நான் திருப்பி உங்க பேர் அட்ரஸ் ஒரு ஃபோன்.
வேடசந்தூர் தாலுகா, குளத்தூர் கிராமம், 2 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்ஸ்.
சரி சரி. ஏன்னா யாராவது வந்து பார்க்கணுன்னா இந்த ஏரியா. ரொம்ப நன்றிங்கண்ணா.